வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பாதுகாக்க பிஜேபி அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிஜேபி, காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகளுமே ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இடஒதுக்கீட்டுக் கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி குற்றம் சாட்டியுள்ளார். ஆன்லைன் மூலம் மேற்கொள்ளப்படும் தீவிரவாதத்திற்கு ஆதரவான நடவடிக்கைகளால் உலகளாவிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியாவும் ஸ்வீடனும் அனைத்து துறைகளிலும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. I S L கால்பந்து இறுதி ஆட்டத்தில் இன்று மோகன் பகான் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நாளை முடிவடைய உள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். குஜராத் மாநிலம் சோட்டா உதய்பூர், வஸ்தா ஆகிய இடங்களில் தேர்தல் பொதுக்கூட்டங்களில் பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா பங்கேற்று பேசினார். ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு அரசியல் சாசன உரிமை என்றும் இதனை பாதுகாக்க பிஜேபி அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்றும் அவர் கூறினார். அனைத்தரப்பு மக்களுக்குமான வளர்ச்சியில் தமது கட்சி அக்கறை கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு குறித்து காங்கிரஸ் தவறான தகவல்களை பரப்பி வருகிறது என்று அவர் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது மேற்கொள்ளப்பட்ட தவறான கொள்கைகளால் ஏழை எளிய மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாகவும் அவர் குறை கூறினார். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் மத்தியில் ஆட்சியிலிருந்த பிஜேபி அரசு சிறப்பாக செயல்பட்டு மக்களை பெருந்தொற்றிலிருந்து மீட்டதாகவும் பொருளாதாரத்தையும் பாதிப்பிலிருந்து மீட்டதாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் செல்வி மாயாவதி உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா மக்களவைத் தொகுதியில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பணவீக்கம் மற்றும் வேலைவாய்ப்பின்மையால் மக்கள் கடும் இன்னலுக்கு உள்ளாகி வருவதாக தெரிவித்தார். பிஜேபியின் தவறான பொருளாதார கொள்கைகளால் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் பாதிப்படைந்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பிஜேபி, காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகளுமே ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இடஒதுக்கீட்டுக் கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். வேலைவாய்ப்பை உருவாக்குவதன் மூலமாகவே நாட்டிலிருந்து வறுமையை அகற்ற முடியும் என்றும் செல்வி மாயாவதி குறிப்பிட்டார். தற்போது நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தல் நடைமுறைகளை இருபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த தேர்தல் ஆணையத்தின் பிரதிநிதிகள் பார்வையிட உள்ளனர். பூட்டான், மங்கோலியா, ஆஸ்திரேலியா, மாலத்தீவு, சிலி, உஸ்பெகிஸ்தான், கம்போடியா, துனிசியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இதில் அடங்குவர். இந்த பிரதிநிதிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் நாளை கலந்துரையாடுகின்றனர். இதன் பின்னர் அவர்கள் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசத்திற்கு குழுக்களாக பிரிந்து சென்று தேர்தல் நடவடிக்கைகளை பார்வையிட உள்ளனர். வரும் ஒன்பதாம் தேதி வரை அவர்கள் இந்த பணியை மேற்கொள்ள இருப்பதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
ஆன்லைன் மூலம் மேற்கொள்ளப்படும் தீவிரவாதத்திற்கு ஆதரவான நடவடிக்கைகளால் உலகளாவிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக இந்தியா கூறியுள்ளது. பிரான்சின் லயான் நகரில் நடைபெற்ற பத்தொன்பதாவது இன்டர்போல் அமைப்பு தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட மத்திய புலனாய்வு பிரிவின் இயக்குநர் திரு பிரவீன் சூட், திட்டமிட்ட குற்ற செயலில் ஈடுபடுவோர் ஒருங்கிணைந்து செயல்படுவதால் பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்தார். தீவிரவாதம் மற்றும் பிரிவினைவாத சிந்தனைகள் ஆன்லைன் மூலம் பரப்பப்படுவது குறித்து அவர் எச்சரிக்கை விடுத்தார். தீவிரவாதத்தை நல்லது தீயது என்று பிரித்து பார்க்க முடியாது என்றும் திரு பிரவீன் சூட் குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில் நூற்று முப்பத்தாறு நாடுகளைச் சேர்ந்த தேசிய புலனாய்வு அமைப்புகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். திட்டமிட்ட குற்றங்கள், தீவிரவாதம், போதைப்பொருள் கடத்தல், பண மோசடி மற்றும் இணையதளம் வாயிலான நிதி சார்ந்த குற்றங்கள் ஆகியவற்றை தடுப்பது குறித்தும் இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. துபாயில் உள்ள இந்திய தூதரகம் சார்பில் இந்திய வம்சாவளியினருடன் சந்திப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்திய தூதர் திரு சதீஷ்குமார் சிவன் தலைமையில் நடைபெற்ற இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பங்கேற்று தங்களது குறைகள் மற்றும் தூதரகத்தின் உதவிகள் குறித்த கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். இந்திய தூதரகத்தின் சிறப்பான செயல்பாட்டுக்கு உதவி வரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் திரு சதீஷ்குமார் சிவன் கூறினார். இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் இந்திய வம்சாவளியினருக்கு சட்ட ரீதியிலான உதவிகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. பாஸ்போர்ட் மற்றும் விசா பிரச்சினைகள், கல்வி, பணிப்பெண்கள் உள்ளிட்டவை குறித்த இந்திய வம்சாவளியினரின் கோரிக்கைகள் இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் முன்வைக்கப்பட்டன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஐந்து நாள் பயணமாக இன்று ஹிமாச்சல பிரதேசம் சென்றுள்ளார். சிம்லாவில் உள்ள கல்யாணி ஹெலிகாப்டர் தளத்தில் அம்மாநில ஆளுநர் திரு சிவ் பிரதாப் சுக்லா, முதலமைச்சர் திரு சுக்விந்தர் சிங் அவரை வரவேற்றனர். அணிவகுப்பு மரியாதையும் நடைபெற்றது. நாளை குஃப்ரி நீர்பிடிப்பு பகுதிகளை அவர் பார்வையிடுகிறார். பின்னர் தரம்சாலா செல்லும் குடியரசுத் தலைவர் அங்குள்ள மத்திய பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாளை நடைபெறுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஏழு நகரங்களில் நடைபெறவுள்ள இந்த தேர்வை இருபத்தி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எழுத உள்ளனர். வெளிநாடுகளில் பதினான்கு நகரங்களிலும் இந்த தேர்வு நடைபெறவுள்ளது. பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை மணி ஐந்து இருபது வரை இந்த தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் பங்கேற்பவர்கள் தங்களுக்கான புகைப்படத்துடன் கூடிய அனுமதி சீட்டை இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அடையாள அட்டையில் புகைப்படம், தேர்வு எழுதுபவரின் கையெழுத்து, தேர்வு எண், பார் கோட் ஆகியவை இடம்பெற்றிருப்பதால் இந்த தகவல்கள் தெளிவாக தெரியும் அளவுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. தேர்வு எழுதுபவர்கள் தேர்வுக்கூடத்திற்கு முன்கூட்டியே வந்திருந்து அனைத்து நடைமுறைகளையும் முடித்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்தியாவும் ஸ்வீடனும் அனைத்து துறைகளிலும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளன. ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோம் நகரில் நடைபெற்ற இந்தியா ஸ்வீடன் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் நிலையிலான ஏழாவது ஆலோசனைக் கூட்டத்தில் வர்த்தகம், முதலீடு மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான துறைகளுக்கு முன்னுரிமை அளிப்பது என தீர்மானிக்கப்பட்டது. குறை மின்கடத்திகள், பசுமை எஃகு மற்றும் பசுமை மின்கலன்களை உற்பத்தி செய்வதற்கான தொழில்நுட்பத்தை விரிவுபடுத்துவது குறித்தும் அவற்றை ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் இணையதள குற்றங்களை தடுப்பது தொடர்பாகவும் இரு நாடுகளும் கருத்துக்களை முன்வைத்தன. பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்பதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆலோசிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. ஐநா பாதுகாப்பு சபையில் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதில் இரு நாடுகளும் ஒருமித்த கருத்தை முன்வைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இந்தியா ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு வெற்றிகரமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்திய ஐரோப்பிய தாராள வர்த்தக ஒப்பந்தம் உறுப்பு நாடுகளுக்கு பரஸ்பரம் பயன்தரத்தக்க வகையில் அமைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. உலகளாவிய மற்றும் மண்டல அளவிலான அரசியல் மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களும் இந்தியா ஸ்வீடன் அதிகாரிகள் நிலையிலான கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்திய தரப்பில் வெளியுறவுத்துறை செயலர் திரு பவன் கபூரும் ஸ்வீடன் தரப்பில் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை செயலர் ஜான் நட்சனும் பங்கேற்றனர். வெங்காய ஏற்றுமதிக்கான தடையை மத்திய அரசு நீக்கியுள்ளது. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கடந்த மாதம் ஆறு நாடுகளுக்கு வெங்காயம் ஏற்றுமதி செய்ய அனுமதி வழங்கிய மத்திய அரசு தற்போது ஏற்றுமதிக்கான தடையை முழுமையாக நீக்கியுள்ளது. தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் இன்று முதல் தொடங்கியுள்ளது. இதனையடுத்து மாநிலத்தின் உள் மாவட்டங்களில் வெப்பம் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழகத்தில் நீலகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் இன்று மிதமான மழை பெய்துள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இந்த போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. I S L கால்பந்து போட்டி இறுதி ஆட்டத்தில் இன்று மோகன் பகான் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இந்த போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. லக்சம்பர்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தராஷா, சிராக் சென், தர்ஷன் புஜாரி மற்றும் தேவிகா சிஹாக் ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் சுவிட்சர்லாந்தின் மிலியனா ஸ்னெடரை இருபத்தொன்றுக்கு பதினெட்டு, இருபத்தொன்றுக்கு பதினாறு என்ற செட் கணக்கில் வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் தேவிகா ஷிகாக் பல்கேரியாவின் கலையோனா நல்பந்தோவாவை இருபத்தொன்றுக்கு பன்னிரண்டு, இருபத்தொன்றுக்கு பதினாறு என்ற செட் கணக்கில் வென்றார். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா இதுவரை பதினான்கு பதக்கங்களை உறுதி செய்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பாதுகாக்க பிஜேபி அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிஜேபி, காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகளுமே ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இடஒதுக்கீட்டுக் கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி குற்றம் சாட்டியுள்ளார். ஆன்லைன் மூலம் மேற்கொள்ளப்படும் தீவிரவாதத்திற்கு ஆதரவான நடவடிக்கைகளால் உலகளாவிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியாவும் ஸ்வீடனும் அனைத்து துறைகளிலும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. I S L கால்பந்து இறுதி ஆட்டத்தில் இன்று மோகன் பகான் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.